பொத்தி பொத்தி வளர்த்த பிள்ளை மேகலை, அதனால அதுக்கு வெக்க விட்டு போகல.
இருக்காதுங்களா பின்ன?
பொண்ணுக்கு பாட தெரியுமான்னு கேக்குறாரு.
Anata pacaye apate kekena apatia apate keketu apati to apate kut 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 apatie.
சிரிடா.
ஐயோ, கொலை பண்ணிட்டியடா.
என்ன ஆச்சு? தங்கச்சி, இந்த ரெண்டு பேர்ல உனக்கு யார் பிடிக்குதோ அவங்க கழுத்துல மாலையை போட்டு கணவனா தேர்ந்தெடுக்க தாய். போ, போம்மா.
அம்மா, அம்மா தாயே, என்னை காப்பாத்துமா. என் கழுத்துல மாலை போட்டு என் வாழ்க்கையை வீணாக்கிறாதம்மா.
காலில் விழுந்தா மட்டும் என் தங்கச்சி உன்னை கட்டிக்கலாம் சொல்லி மனப்பால் குடிக்காத.
நாய நான் எங்கட மனப்பால் குடிக்கிறேன்? நானே டின்னு வச்சுட்டு வீடு வீட்டுக்கு பால் ஊத்திட்டு இருக்கேன். அம்மா, நான் ஒரு படிக்காதவம்மா. பால்ல தண்ணி ஊத்துற பாவி, வாங்கின கடனை திருப்பி கொடுக்க முடியாத சண்டால, உடம்பு பூரா சொறி சரக்கு, வியாதியோ வியாதி. என்ன கல்யாணம் பண்ணி நீ எந்த சுகத்தையும் அனுபவிக்க முடியாதுமா. பாருமா, என் தம்பியை கட்டிக்குமா.
அண்ணி.
சரி பண்ணி விடுங்க. இப்ப நீ எதுக்கு அவன் அண்ணினே?
நீங்க தானே கட்டிக்க போறீங்க, அப்ப அண்ணி தானே?
நான் ஏன் கட்டிக்கிறேன்?
தங்கச்சி அண்ணி, நான் ஒரு மோசமான தபால்காரன். நான் தபால் கொடுத்தா உருப்படவே உருப்படாது. நான் தந்தி கொடுத்தா எல்லாரும் செத்து போயிருவாங்க. மணியாடுற பூரா அப்படியே அமைக்கிருவேன். என்னால கவர்மெண்ட்டுக்கு ரொம்ப லாஸ். அதனால வயசுல மூத்தவர், இந்த மண்ணில் பிறந்த மாணிக்கம், அவரை கட்டிக்கமா.
அம்மா, நான் ஒரு பேமானிமா.
நான் ஒரு புறம்போக்குமா.
நான் ஒரு சோமாரி.
அம்மா, நான் ஒரு கேப் மாதிரி.
நான் ஒரு மொல்ல மாதிரி.
ஐயோ, நான் ஒரு தெல்ல மாதிரி.
நான் ஒரு முடிச்சாரிக்கு.
நான் சந்தையில பொறுக்கி.
நான் ஒரு கோழை. உட்கார வைக்கல. தள்ளி உட்கார.
தங்கச்சி, உண்மையை சொல்றவங்க தெய்வத்துக்கு சமம் சொல்லுவாங்க. இவங்க ரெண்டு பேரும் மாறி மாறி உண்மையை சொல்றாங்க. இந்த ரெண்டு தெய்வத்துல ஏதாச்சும் ஒரு தெய்வத்துக்கு மாலையை போட்டு நீயே தேர்ந்தெடுக்க தாய். போமா, தைரியமா போ.
Great escape.
மாப்பிள, என் மணிமேகலை கண்ணுல இருந்து கையில கண்ணீர் வந்தால் சரி, அது சாவுக்காகத்தான் வரணுமே தவிர அவ வாழ்க்கையில வரப்படாது.
ஏன் சிரிக்கிறீங்க?
நீ செத்ததுக்கு அப்புறம் தான் உனக்கு மாலை விழும்னு நினைச்சேன். இப்போ உனக்கு மாலை விழுந்தா என்ன அர்த்தம்? நீ ஒரு போனமுன்னு அர்த்தம்.
ஐயோ,
அட பாவி, இந்த துக்கத்தில் உனக்கு எப்படா சிரிப்பு வருது?
இந்த மூஞ்சிக்கே உங்க மூஞ்சி பிடிக்கலையே, இனிமே உங்களை எவ கட்டிக்கிற போறா? அதை நினைச்சே சிரிச்சேன்.
கடைசி.